என்ன ஜேஜேக்கு தமிழ்ல வர லேட் ஆகுமா?
子供 の 頃
நருட்டோ தான் இந்த வருஷத்திலே ஃபர்ஸ்ட் இடமா? காட்ஜில்லா சொல்லி ஒரு புதிய அனிமே வரப்போதா? ஸோ காய்ஸ், நம்ம ஒரு மாதம் கழிச்சு எப்படியோ பேக் டு the anime அப்டேட்டுக்கு வந்துட்டோம். ஸோ இந்த வாரத்தில் வந்த அனிமேஸ், வரப்போகிற அனிமேஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற எல்லா அனிமே அப்டேட்டையும் இந்த ஒரே வீடியோவில் பார்க்க போகிறோம், ஜஸ்ட் ஃபிஃப்டீன் மினிட்ஸ்ல. ஸோ அதில் நீங்கள் எதிர்பார்த்த நியூஸுமே இருக்கும், உங்களை ஆச்சரியப்படுத்த நியூஸுமே இருக்கும் அப்படின்னு தான் நான் நம்புறேன். ஸோ எனவே ஒட்ட கேஸ் வீடியோக்கு புதுசாக இருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, அப்படியே ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே கமெண்ட் செக்ஷன் தட்டினீங்க அப்படின்னா ஹைப்னு பட்டன் இருக்கும், அதை அப்படியே கிளிக் பண்ணி விட்டுருங்க, ஓகேவா? அண்ட் சொல்ல வேண்டியதை நான் சொல்றேன் நினைக்கிறேன். அப்படின்னா ஓடகர்ஸ் வீடியோக்கு போலாமா?
Kidding.
So ஹெல் த பாரடைஸ் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு அஃபீஷியலாக அனௌன்ஸ் பண்ணாங்களே. ஸோ இப்போ டேட்டுமே அறிவிச்சிட்டானுங்க. அது எப்போ ப்ரோ அப்படின்னு கேட்டால் ஜனவரி பதினொன்று அப்படின்னு சொல்லிருக்கானுங்கப்பா. So already season one release ஆகி பல காலங்கள் கழிந்த பின்பு அடுத்த மாதம் ஜனவரி பதினொன்றாம் தேதி வந்து ஹெல் இன் த பாரடைஸோட சீசன் டூ வரப்போகுது அப்படின்னு சொல்லிருக்கானுங்க. அஃபிஷியலாக கிரன்ச்சோல்லே வருதாமா. ஸோ அதில் வருதா இதில் வருதா அப்படின்னு சொல்லிட்டு குழப்பாம எல்லாரும் கிரன்ச்சோல்லே அவைலபிளாக வருதாமா. ஸோ கிரன்ச்சோல்லே பாருங்க, ஓகேவா? ஸோ இந்த அனிமேக்கு தமிழ்ல பத்தி இதுவரை வாயை திறக்கல. மேபி திறந்தாங்க அப்படின்னா நம்ம அதை பத்தி பேசுவோம். ஸோ அந்த விஷயத்தை கிரன்ச்சோல் ரிலீஸ் பண்ணுவானுங்க. ஸோ இப்போதைக்கு எந்த விஷயமும் வாயை திறக்கப்படவே இல்லை. ஸோ கூடிய சீக்கிரம் அதை பத்தி வாயை திறப்பாங்க அப்படின்றத பார்ப்போம், ஓகேவா? So point of the video என்ன அப்படின்னு கேட்டா ஜனவரி பதினொன்றாம் தேதி ஹெல் இன் த பாரடைஸோட சீசன் டூ அஃபிஷியலா கிரன்ச்சோட ரிலீஸ் ஆகுது. ஸோ அதுக்கப்புறம் my hero academia ஃபேன்ஸா இருப்பீங்களான்னு தெரியல, பட் நான் ஒரு my hero academia fan தான். ஸ்டில் எனிவே கேட்டுக்கோங்க. ஸோ வர டிசம்பர் பதிமூணு அப்படின்ற டேட்டோட வந்து my hero academia அப்படின்னு சொன்னா ஒரு காலகாலமாக இருந்த ஒரு அனிமே வந்து பதிமூணாம் தேதியோட முடிய போகுது. என்ன ப்ரோ அவ்வளோதானா, my hero academia இருக்காதா ப்ரோ அப்படின்னு கேட்டா ஆமா. ஸோ பதிமூணாம் தேதியோட வந்து my hero அகாடமியோட எயிட் சீசனோட லெவல்த் எபிசோடு வந்து வரப்போகுது. ஸோ அந்த ஒரு கடைசி இருபது நிமிஷத்தோட வந்து my hero academia அப்படியே முடிய போகுது அப்படின்ற விஷயங்கள் கொஞ்சம் வருத்தம் அடைய செய்தாலுமே ஒன் பீஸ் மாதிரி எண்ணி பார்க்கணும் எண்ணி பார்க்கணும் சொல்லிட்டு அதிகம் வந்து ஆரம்பிச்சோன்னே சாவறதுக்கு பதிலாக ஒரு அஞ்சாறு வருஷத்துல வந்து எண்டிங் வந்துருச்சடா அப்படின்னு நினைக்கும் போது கொஞ்சம் சந்தோஷமா தான் இருக்கு, ஓகேவா? உடனே ஒன் பீஸ் காரங்க வந்து காண்டாவாதீங்க, பட் ரியாலிட்டி அதுதான்ப்பா. So anyway guys, My Hero Academia அப்படின்ற அனிமே வந்து டிசம்பர் பதிமூணோட எண்ட் ஆகுது, ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் டீமான் ஸ்லேயர், ஸோ அந்த படம் இன்ஃபினிட் கேஸ்ட் ரிலீஸ் கிட்டத்தட்ட வந்து ரெண்டு மாசம் மேலே ஆக போகுது. ஸோ அதுல என்ன ப்ரோ அப்படின்னு கேட்டா இது வரைக்கும் கலெக்ஷன் இருக்குதுல்ல, ஸோ அது மாதிரி கலெக்ஷன் எவ்வளோ ப்ரோ வேர்ல்டு விட கலெக்ஷன் அப்படின்னு பார்த்தா நூறு பில்லியன் கலெக்ஷன் தாண்டி இருக்காமா. ஸோ இது ஒரு விஷயம் அப்படின்னு கேட்டா இதுக்கு வந்து ஒரு எதிர்த்தான விஷயம் அப்படி என்ன அப்படின்னு பார்த்தா இது வரையும் வந்து இருபது இருபத்தி மூணு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு மேல இருந்து வந்து நம்ம ஜப்பான்ல இருந்து அனிமே வந்திருக்கு, ரைட்டா? ஸோ அப்படி இருபத்தஞ்சு வருஷத்துக்கு வந்து மேற்பட்ட வருஷங்கள்ல எந்த அனிமே ஒரு செய்யாத ஒரு செயலாக டீமான் ஸ்லேயர் செஞ்சிருக்கு. அது என்னடா அப்படின்னு கேட்டா ஜப்பான்லயே வந்து ஒரு அனிமே வந்து ரிலீஸ் ஆகி நூறு பில்லியன் அடிக்கிறது வந்து ஃபர்ஸ்ட் டைமா வந்து அதுவும் டீமான் ஸ்லேயராலேயாமா. ஸோ ஒரு அனிமே நூறு பில்லியன் அடிக்கிறது இதான் முதல் டைமாமா. ஸோ அந்த விஷயத்துல வந்து டீமான் ஸ்லேயர் ஃபேமஸ் ஆயிருக்கு அப்படின்றத சொல்லலாம். ஸோ நூறு பில்லியன்றது சும்மாவே கிடையாது. ஸோ டீமான் ஸ்லேயருக்கே இப்படி இருக்கு அப்படின்னா சுக்குனா கோஜோ படம்லாம் வந்து தேட்டர்ல தான் வரப்போகுது. ஸோ பையன் என்ன பண்ண போறான் அப்படின்னு தெரியல. ஸோ ஜேஜேக்கும் டீமான் ஸ்லேயர் வரும்போது வந்து நீங்க அப்ப இருந்த பிக் த்ரீ இப்போ உடனே வந்து நருட்டோ அப்படின்னு போயிடாதீங்க.
அந்த வருஷத்துக்கான பிக் த்ரீ அப்படின்ற மாதிரி இருந்துச்சு செயின்சா மேனும் my hero academia தான். பட் செயின்சா மேன் அப்படின்ற அனிமேவால் இது அப்புறம் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டால் மேபி படத்தை ரிலீஸ் பண்ண முடியும், அவ்வளோதான். ஸோ இது மாதிரி அகைன் இது மாதிரி கலெக்ஷன்லாம் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டால் அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. ஸோ இந்த இரால ரெண்டு பங்கமான அனிமே அப்படின்னா அது ஜேஜேக்கும் டீமான் ஸ்லேயர் மட்டும் தான். ஸோ பாப்புலர் அடிப்படையில் சொல்கிறேன், உடனே ஸ்டோரி லைன் அனிமே வந்து ப்ரோ இந்த படம் பார்த்தியா ப்ரோ, இந்த அனிமே பார்த்தியா ப்ரோ, சூப்பராக இருக்குது ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு சண்டைக்கு வந்துடாதீங்க. ஸோ பாப்புலர் அடிப்படையில் வந்து டீமான் ஸ்லேயரை விட J J K over over rated over popular வேற. So still anyway guys, Demon Slayer பண்ணதை ஜேஜேகேவோட பீட் பண்ண முடியுமா அப்படின்றத நம்ம பொறுத்து நின்று பார்ப்போம், ஓகேவா? So anyway point of the வியூல ஒரே படம் நூறு பில்லியன் மேலே தாண்டிருக்கு, அதுவும் அனிமேல அப்படின்னா அது ஜப்பான்ல இருந்து வந்த இந்த படம் தான், ஓகேவா? டீமான் ஸ்லேயரோட இன்ஃபினிட்டி கேஸ்டில். ஸோ அதுக்கப்புறம் ஃப்ரீரின். ஸோ ஃப்ரீரின் ஜனவரி மாதம் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே ஏற்கனவே நான் சொல்லிருப்பேன். மேபி ரெண்டு மாதம் முன்னாடி நான் இந்த விஷயத்த சொல்லிருப்பேன். ஸோ இப்போ அதுக்கான டேட்டையும் ரிலீஸ் பண்ணிட்டானுங்க. அது எப்போ அப்படின்னு பார்த்தா ஜனவரி பதினாறு அப்படின்றத மென்ஷன் பண்ணிருக்கானுங்க. ஸோ இந்த அனிமே நல்ல நல்ல அனிமே, குவாலிட்டியான அனிமே சொல்லலாம், ஃப்ரீரின் அனிமேவா. ஸோ பார்க்காதவங்க பார்த்துருங்க. முக்கியமாக கிரன்ச்சோட அவைலபிளாக இருக்கு. ஸோ பார்த்துட்டு எப்படி இருக்கு அப்படின்னு ட்ரை பண்றாங்க. சீசன் டூ வர ஜனவரி பதினாறாம் தேதி வருது. ஸோ ஃபர்ஸ்ட் சீசன் பார்த்தவங்க எப்படி இருந்துச்சு அப்படின்னு கமெண்ட் செக்ஷன் சொல்றேங்க. ஸோ பார்த்தவங்களுக்கு மேபி அதை பார்த்து சரி பார்க்கலாம் வேணாமா அப்படின்ற மாதிரி டிஸ்கஷன் எடுக்க வாய்ப்பு இருக்கும், ஓகேவா? பட் என்னோட வார்த்தை என்ன அப்படின்னு கேட்டா ஃப்ரீ அனிமே போய் ட்ரை பண்ணுங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ அதுக்கப்புறம் ஜே ஜே கே. ஸோ ஜேஜேகேவோட ஃபர்ஸ்ட் ரெண்டு எபிசோட் படமா ஆகி போடானுங்க. ஸோ அந்த படத்தை எப்படி பார்த்துருப்பீங்க அப்படின்னு நானுமே நம்புறேன். ஸோ ஏற்கனவே இருந்த சேனல் பிரச்சனை வந்து ஜேஜேகே பத்தி பேச முடியல. ஸோ அந்த விஷயமே கொஞ்சம் நல்லா இழுத்துட்டு போயிடுச்சுன்னு சொல்லலாம். பட் இதுக்கப்புறம் ஜேஜேகே வந்தா கன்ஃபார்மா நம்ம அதை பத்தி பேசுவோம். ஸோ இதுவே பேக் டு the update. நம்ம ஜனவரி எட்டாம் தேதி வந்து ஜேஜேகோட ஃபர்ஸ்ட் எபிசோட் ரிலீஸ் பண்றானுங்க. ஸோ ஜேஜேகேவோட சீசன் டூ சீசன் ஒன் ரெண்டுமே தமிழ் டப்ல இருக்கு. பட் என்ன பிரச்சனை அப்படின்னா சீசன் த்ரீ வந்தாலுமே வந்து நம்மளுக்கு நமக்கு வந்து பிப்ரவரி மாசம் தான் வந்து தமிழ் டப்ல வரும். என்ன சொல்ற உடனே வராதாயா அப்படின்னு கேட்டா எஸ், தமிழ் டப்ல வந்து பிப்ரவரி மாசம் நமக்கு வருமே. ஸோ ஒரு அனிமே தமிழ் டப்ல வருது அப்படின்னா அந்த அனிமைக்கு எப்போ மூணு எபிசோட் முடிக்கிறானுங்களோ அப்பதான் வந்து அந்த அனிமை தமிழ்ல போ தெலுங்குறப்போ விடுறானுங்க. ஸோ நம்ம அப்படி பார்க்கும்போது ஜேஜேக்கு தான் எட்டாம் தேதி வந்தாலுமே ஜாப்பனீஸ் இங்கிலீஷ் இங்கிலீஷை பார்க்குறவங்களும் ஒருத்தி. ஸோ நீங்க அப்பவே பார்த்துக்கலாம், பிரச்சனை இல்லை. பட் தமிழ்ல பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்க பிப்ரவரி மாசம் தான் வெயிட் பண்ணி பார்க்கணும், ஓகேவா? பட் இருந்தாலுமே தமிழ் டப்ல வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு உறுதி. பட் வந்து கிரன்ச்சோல் பக்கம் வந்து வந்து அஃபிஷியலாக ரிலீஸ் பண்ணல. ஸோ அவனுக்கு ஜனவரி ஸ்டார்டிங் எல்லாம் வந்து டிசம்பரோட எண்டில் ரிலீஸ் பண்ணுவாங்க, நாங்கள் அந்த அனிமே தமிழ்ல பண்ண போறோம் அப்படின்னு. ஸோ அந்த விஷயத்தெல்லாம் வெயிட் பண்ணி தான் நான் பார்த்தாகணும். ஸோ ஜேஜேக்கு தமிழ் டப்ல வரும் அப்படின்னு சொல்லிட்டு நானுமே நம்புறேன். ஸோ நீங்க நம்புறீங்களா இல்லையா அப்போ கமெண்ட்ஸ் சொல்லுங்க. பட் யார் நம்பினாலும் வந்து ஜேஜேக்கு தமிழ் டப்ல வந்துடும் அப்படின்றது நிகழ்ச்சத்தனமான உண்மை தான், ஓகேவா? ஸோ முடிஞ்சா அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நுண்டு செக்யூரிட்டி சேனல் செகண்ட் சேனல்ல வந்து போடுவோம், ஓகேவா? ஸோ ஒரு அனிமே ரிலீஸ் ஆகுது அப்படின்னா அதே மாசத்துல அந்த அனிமைக்கு டஃப் கொடுக்குற மாதிரி பண்ணி ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ அதே மாதிரி தான் ஃபயர் ஃபோர்ஸ் ரிலீஸ் பண்றானுங்க. ஸோ அது எப்போ அப்படின்னு பார்த்தா ஜேஜேக்கு ரிலீஸ் ஆனா அடுத்த நாளே ஃபயர் ஃபோர்ஸ் ரிலீஸ் பண்றானுங்க. அதாவது ஜேஜே எட்டாம் தேதி ரிலீஸ் ஆகுதுல, ஸோ ஃபயர் ஃபோர்ஸ் ஒன்பதாம் தேதி ரிலீஸ் பண்றானுங்களாமா. ஸோ சீசன் த்ரீயோட பார்ட் ஒன் ஆல்ரெடி ரிலீஸ் பண்றானுங்க. ஸோ இப்போ ரிலீஸ் பண்ண போது சீசன் த்ரீயோட பார்ட் டூ, ஓகேவா? ஸோ ஃபயர் ஃபோர்ஸ் மாதிரி ஒத்த அனிமே தான். ஸோ பாருங்க, பார்த்துட்டு நல்ல அனிமேடா இதெல்லாம், நல்ல அனிமே. ஸோ வந்து நருட்டோ நருட்டோ இல்லாமல் அனிமே இப்போ ட்ரை பண்ணுங்க. ஒரு ஒரு அனிமைக்கும் ஒரு ஒரு ஃபீலிங் தரும். நருட்டோல இனாட்டா இருப்பாதான், சக்கூரா இருப்பாதான், இட்டாச்சி இருப்பான் தான், நருட்டோ இருப்பான் தான். அதுக்குன்னு ஏசனை பார்த்த மாதிரி இருக்குமா, நாமே பார்த்த மாதிரி இருக்குமா? ஸோ எனிவே எல்லா அனிமே ட்ரை பண்ணுங்க. ஸோ ஒவ்வொரு அனிமே ஒரு ஃபீலிங் தரும். ஃபீலிங் மீன்ஸ் வந்து உங்க இது உங்க வந்து உங்க பிரெயினுக்கு தரோம் சொல்றோம், உங்க தனிப்பட்ட உணர்ச்சிகளுக்கு நான் சொல்ல வரலடா. ஸோ ஒரு ஒரு அனிமே ஒரு கூஸ் பம்ப்ஸ்னா தரோம். ஸோ லைக் ஏஓடி, அதுக்கப்புறம் வந்து நம்ம பெர்சக்கு, ஸோ இது மாதிரி அனிமேஸ் தான் இருக்கு. இப்போ ட்ரை பண்ணி பாருங்க, எல்லாம் ஒர்த்தா இருக்கும், ஓகேவா? இல்ல ப்ரோ எனக்கு ஜாப்பனீஸ் தான் புரியாது ப்ரோ அப்படின்னு யாராச்சும் சொன்னீங்கன்னா நம்ம செகண்ட் சேனல்ல அதுக்கான ரிவ்யூ போடுவோம். ஸோ உங்களுக்கு எந்த அனிமே வேணும் அப்படின்னு சொன்னா நான் போட்டு விட்டுருவோம், ஓகேவா? So anyway guys, point of video என்ன அப்படின்னு கேட்டா, ஜனவரி ஒன்பதாம் தேதி ஃபயர் ஃபோர்ஸோட பார்ட் டூ ரிலீஸ் ஆகுது சீசன் த்ரீயோட, ஓகேவா? ஸோ ஜேஜேகே எப்படி இப்போ வந்து மயூர் அகாடமியாவும் நம்ம டீம் மாஸ்டரும் அவங்க இடத்த பிடிச்சி நினைச்சாங்களோ, ஸோ அதே மாதிரி வந்து இவங்களும் இடத்த பிடிச்சி நிப்பானுங்க அப்படின்றத நான் வெயிட் பண்ணி பார்க்கணும். ஸோ ஜேஜேகே வரும்போது நம்ம சைட்டாமா ஆச்சுல one punch man three, so அது மாதிரி ஆகாம இருந்தால் ரொம்பவே சந்தோஷப்படுவேன். எனிவே ஸோ ஜேஜேகே நம்புவோம், ஃபயர் ஃபோர்ஸ் நம்புவோம். ஸோ ஃபயர் ஃபோர்ஸ் ஏதாச்சும் பண்ணுவோம் அப்படின்னு நம்புவோம், ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் ஒஷினோகோவா, அந்த ஒஷினோகோவாக நம்ம சேனலுக்கு என்ன சம்மந்தம் தெரியல, எந்த அப்டேட் போடாலும் இந்த சனியா வந்து நின்றுது. எனிவே இந்த ஒஷினோகோவா எப்போ வருதுன்னு பார்த்தா ஜனவரி ஃபோர்டீன் அப்படின்னு சொல்லிருக்கானுங்கப்பா. ஸோ இந்த அனிமே வந்து ஒரு ஆக்ஷனும் இல்ல, அட்வென்ச்சரும் இல்ல, இது வந்து ஒரு மியூசிக் டைப் அனிமே அப்படி சொல்றானுங்க. நான் பார்த்தே கிடையாது இந்த அனிமேவை. பட் மியூசிக் டைப்னு சொல்றானுங்க. இந்த அனிமே வந்து ஏதோ மியூசிக் ட்ரெண்டான மாதிரி எனக்கு தெரியல. மேபி ஒஷினோகோவா ஃபேன்ஸ் யாராச்சும் அப்படி இருந்தீங்க அப்படின்னா இந்த அனிமே நல்லா இருக்குமா, பார்க்கலாமா, இந்த சவுண்ட் நல்லா இருக்குமா அப்படி கமெண்ட்ஸ் சொல்லிட்டு போங்கப்பா. Because நான் இருக்கிற அனிமையோ பார்க்க முடியாம தவிச்சு நிற்கிறேன். ஸோ சொல்றவங்க கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க, இவனை கோத்து விடணும்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒஷினோகோவா நல்லா இருக்கு ப்ரோன்னு சொல்லிட்டு போகாதீங்க கமெண்ட் செக்ஷன்ல, ஓகேவா? So anyway point of the அப்டேட்ல ஜனவரி பதினாலாம் தேதி ஒஷினோகோவோட சீசன் த்ரீ ரிலீஸ் ஆகுது, ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் class room of the leader season four. So இதை கேட்டுக்கிட்டே என்ன சாவடிச்சிட்டீங்க. ஸோ அந்த அனிமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படின்னு சொல்லி வச்சிருந்தானுங்க. அப்படி எந்த மாசம் எந்த மாசம் தேடி போச்சுல கரெக்டாக வந்து நாங்கள் ஏப்ரல் மாசம் ரிலீஸ் பண்ண போறோம் அப்படின்றத வாயை திறந்துருக்கானுங்கப்பா. So class room of the elite அப்படின்ற அனிமோட சீசன் ஃபோர் வந்து வர ஏப்ரல் மாசம் ரிலீஸ் ஆகுது. கரெக்டாக ஜேஜேக்கு எண்ட் ஆகிறதுக்கும் இந்த அனிமே கரெக்டாக தொடங்குறதுக்கும் கரெக்டான டைமிங். ஸோ எனிவே வந்து class room of the elite season three வரும் பாருங்க. ஸோ அந்த அனிமே நல்ல அனிமே தான், தப்பான சொல்றேன் இந்த அனிமேவையும். ஸோ இருக்கிற எல்லாரும் நல்ல அனிமே தான் பாருங்க. ஸோ எனிவே வந்து சீசன் ஃபோர் எப்போ வரும்போது, அதான் பாயிண்ட் ஆஃப் வீடியோ பார்க்க போனால் வர ஏப்ரல் மாதம் வர போனால். ஸோ டேட்டை பற்றி எதுவுமே சொல்லலை, டேட்டை பற்றி ஏதாவது சொன்னா அப்படின்னா நம்ம கூட சேர்த்து அதை பற்றி பேசுவோம், ஓகேவா? ஸோ அது ஒரு லிங்க் கிளிக் அப்படின்ற மாதிரி வந்து டிஃப்ரெண்ட் டைப்ல ஒரு அனிமே தான் சொல்லுவேன் இந்த அனிமே நான். ஸோ இந்த அனிமேல ஆக்ஷனும் இல்லாமல் அட்வென்ச்சர் இல்லாமல் எல்லாம் கலந்து போட்டு அப்படியே ஒரு மாதிரி எடுத்துட்டு போயிருப்பானுங்க. ஸோ பார்க்கும்போது நம்மளுக்குமே இன்ட்ரெஸ்டா இருக்கும். பட் இப்போ இருக்க அனிமே ஏன்டா ஒன்றும் பாப்புலர் ஆகல அப்படின்ற மாதிரி சந்தேகங்கள் இருக்கு. அது ஏகப்பட்ட அனிமே மேலேயே எனக்கு இருக்கு. ஸோ எனிவே வந்து இந்த அனிமோட சீசன் த்ரீ வந்து அக்டோபர் மாசம் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு சொல்லிருக்கானுங்க. அதாவது அடுத்த வருஷம் அக்டோபர் மாசம். அடுத்த வருஷத்தோட கடைசியில ரிலீஸ் ஆக போற அனிமேவை இந்த வருஷத்தோட கடைசியில சொல்றானுங்க அப்படின்னா டைம் பேசிக்க பாருங்க. அப்ப எவ்வளவு நாளுடைய வந்து அவங்க சொல்லி எப்படின்னா வந்து ஃபேன்ஸ் இன்க்ரீஸ் பண்றானுங்க அப்படின்னு. ஸோ நாளைக்கு போற பென்டன் வீடியோல நல்லா குறிப்பிட்டு வச்சிருப்பேன், அப்போ உங்களுக்கு புரியும், ஓகேவா? ஸோ எனவே லிங்க் கிளிக் அப் பண்ற அனிமையோட சீசன் ஒன் சீசன் டூ பாருங்க. சீசன் த்ரீ வந்து அக்டோபர் மாசம் ரிலீஸ் ஆகுது. இதை பத்தி நான் பேச விரும்பல, ஏன்னா இதுக்கப்புறம் வர நாள்ல வந்து இதை பத்தி பத்தி தான் பேசணும். ஸோ அப்போ தீவிரமா பேசிக்கலாம், ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் வந்து வாழ்க்கையே பெறத்தா உமால வாயில் அசிஸ்மா வந்துடா ஒன் பஞ்ச் மேன் தனியாக வீடியோ போடுறேன் நான். ஸோ எனவே கேட்டுக்கோங்க, டென்னுக்கு ஒன் பாயிண்ட் சிக்ஸ் ரேட்டிங் வாங்கி என் பேரையே கெடுத்த ஒரு அனிமேடா ஒன் பஞ்ச் மேனு. இவனை வேற நம்பி ஏகப்பட்ட பேர் சக்கஸ்னா பண்ண ஒருத்தன் பெட்டுனா கட்டினண்டா, எல்லாம் மயிலா போச்சு. எனிவே சீசன் சிக்ஸ் அப்படின்றவோட அனிமே I think ஓபிஎம்மோட episode six அப்படின்ற எபிசோடு ரொம்ப கேவலமான தரமான மட்டமான ரேட்டிங் வாங்கியிருக்கான். எவ்வளோ வரும் அப்படின்னு கேட்டால் பத்துக்கு ஒன் பாயிண்ட் சிக்ஸ். தாய் அனிமே கூட இதோட ரேட்டிங் அதிகமாக இருக்கும். எனக்கு வந்து என்ன சொல்றதுனே தெரியல. நான் தனியாக ஒரு வீடியோ போடுகிறேன், இந்த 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 விஷயத்துக்கு மட்டும் தனியாக வீடியோ போடுகிறேன். ஸோ ஓபிஎம் ஃபுல்லாக முடிட்டு அதுதான் காத்துன்னு இருக்கேன். ஸோ ஃபுல்லாக முடிஞ்சது அப்புறம் பேசிக்கலாம் அப்புறம் மாதிரி நான் பிளான்ல இருக்கேன். ஓகேவா? ஸோ ஃபுல்லாக முடிப்போம். அப்புறம் வழக்கம் போல அனியை கூட்டு வந்து அடிப்போம்ல. ஸோ அதே மாதிரி இந்த வருஷத்து இந்த மாதத்துக்கான அடி அப்படின்னு சொல்லிட்டு இந்த அனிமையாவை அடிச்சு விட்ருவோம். ஸோ அதுக்கப்புறம் வந்து சகா ஆஃப் the டென்யா ஈவில் அப்படின்ற மாதிரி அனிமே சொல்லிருக்கானுங்க. இந்த அனிமே லைக் ஈவில்மா இருக்கும் சொல்றானுங்க, ஒழுங்கா தெரியல. பட் அனௌன்ஸ் பண்ணது அடுத்த வருஷம் சொல்லிருக்கானுங்க. அடுத்த வருஷம் சொன்னவனுங்க மாசத்தை பத்தி எதுவுமே பேசல. ஸோ இப்போ வாய மூணு இருக்கானுங்க. மேபி டேட்டை பத்தி பேசுனானுங்க அப்படின்னா குடிச்சது இந்த அனிமைக்கு பேச பாக்குறேன். ஓகேவா? ஸோ அதே மாதிரி தான் டீனேஜ் கேம் டேட்டிங் சிம் அப்படின்ற மாதிரி ரெண்டு அனிமே வருது. ரெண்டு அனிமே வந்து அனௌன்ஸ் மட்டும் தான் பண்றானுங்க. டேட்டை பத்தியோ மாசத்தை பத்தி குறிப்பிடல, அடுத்த வருஷம் சொல்லிருக்கானுங்க. ஸோ ஸ்டார்டிங்ல ஜே ஜே கே இருக்கு, மிட்ல வந்து நிறைய ஒரு ஆக்ஷன் அனிமே இருக்கிறதுனால மேபி வந்து அடுத்த வருஷத்தோட எண்ட்ல ரிலீஸ் பண்ண சான்ஸ் இருக்கு. பட் ஆக்ஷன் அனிமேக்கும் இந்த அனிமேக்கும் வந்து ஃபேன் பேஸ் பிரிவாங்க. ஸோ வந்து நிறைய பேர் ஆக்ஷன் வைப்பாங்க, சில பேர் அட்வென்ச்சர் வைப்பாங்க. ஸோ இது மாதிரி வந்து நிறைய பேர் நிறைய பார்ப்பாங்க. ஸோ அப்படி நம்ம பார்க்கும்போது மேபி இந்த அனிமேக்கு ஃபேன் பேஸ் இருக்குமான்னு தெரியல. ஸோ ரிலீஸ் ஆயிட்ட அப்புறம் எப்படி இருக்கு அப்படின்றத பார்ப்போம். ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் வந்து அட்டாக் டேட்ல இருந்து மர்டர் மிஸ்ட்ரி அனௌன்ஸ் பண்றாங்க அப்படின்னு தெரிஞ்சோடனே என்னடா மர்டர் மிஸ்ட்ரியே வந்து அனௌன்ஸ் பண்றாங்களா, அப்போ அவ்வளோதான். அகைன் வந்து வந்து ஏ ஓடி வரப்போகுது, இதை வைக்கிங்க போறாங்க, சூப்பரா இருக்க போகுது அப்படின்னு நினைச்சேன் இருந்தேன். ஸோ அப்புறமா ஃபுல்லா சர்ச் பண்ணும்போது தான் தெரியுது அதை அனௌன்ஸ் பண்றது அனிமேக்கு இல்லடா, அது வந்து கேமுக்குடா அப்படின்னு. அதாவது அட்டாக் ஆன் டைட்னு மர்டர் மிஸ்ட்ரி அப்படின்ற மாதிரி கேம் வரப்போதாமா. ஸோ அந்த கேம்ல வந்து திங்க் வந்து அட்டாக் செத்து போறாங்கல்ல, ஸோ அதுக்கான மிஸ்ட்ரி எல்லாம் வந்து இதுல ஏதோ இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றானுங்க. அதெல்லாம் நம்புற மாதிரியே எனக்கு இல்ல. Because ஏற்கனவே ஏ ஓட்டிட மர்டர் மிஸ்ட்ரி அனௌன்ஸ் பண்ணானுங்க அப்படின்னு சொல்லும் போது ஏதோ அனிமே வர போது சொல்லிட்டு அப்படியே ஏமாட்டேன். ஸோ இதுவோ நினைச்சு நான் கூட உனக்கு சொல்லுவேன். ஸோ அதுக்காக நீ இப்போ கேம் கேம் டவுன்லோட் பண்ணிட்டு எங்க ப்ரோ மிஸ்ஸே காணுமே மெரோ அப்படின்னு சொல்லிட்டு என்ன ஆசியமா கேட்பீங்க. ஸோ அதை பத்தி ஒழுங்கா தெரியல. பட் எனிவே வந்து அடங்க மர்டர் மிஸ்ஸி அப்படின்ற மாதிரி புது கேம் வர போதாமா. ஸோ அதுவும் ஜப்பான் ரிலீஸ் பண்ண போறாங்க முதல்ல அப்படின்னு சொல்லிருக்கானுங்கப்பா. ஸோ அது மட்டும் இல்லாம இப்போதான் கேமே அனௌன்ஸ் பண்றீங்க, உன்னை ரிலீஸ் டேட்டு ரிலீஸும் பண்ணல, அது எப்போ ரிலீஸ் பண்ணுவானுங்க அப்படின்னு சொல்லவும் இல்ல. ஸோ இப்போதைக்கு பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிருக்கானுங்க. அதை பண்ணும்போது வந்து அது எப்படின்னா இருக்க போகுது அப்படின்றத பார்ப்போம் விரைவில். ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் one piece. So one piece வந்து அடுத்த வருஷத்துல இருந்தே வந்து எபிசோட் ரிலீஸ் பண்ண போறோம் அப்படின்ற மாதிரி சொல்லிருக்கானுங்கப்பா. பட் மேக்ஸிமம் வந்து ஒரு வருஷத்துக்கு இருபத்தாறு எபிசோடு தான் அப்படின்னு சொல்லிருக்கானுங்க. ஸோ அடுத்த வருஷத்துல இருபத்தாறு எபிசோடு தான் முதல்ல போடுவானுங்க அப்படின்னு நம்புறேன். ஸோ ஒரு வருஷத்துக்கு இருபத்தாறு எபிசோடு அப்படின்னும் போது இது அதிகமா இருக்க மாதிரி தானே தெரியுது. Because நம்ம ஜேஜிகேஓ வந்து எந்த அனிமே வேணா எடுத்துக்கலாமே, ரிலீஸ் பண்றானுங்க அப்படின்னா ரெண்டு வருஷத்துக்கு பன்னெண்டு எபிசோடு, ரெண்டு வருஷத்துக்கு இருபத்தி நாலு எபிசோடு அப்படின்னு சொல்லி ரிலீஸ் பண்றானுங்க. அப்படின்னும் போது ஒன் பீஸ் பண்றது பரவாயில்லடா அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. பட் கோர் ஃபார்மேட் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே எனக்கு புரியாத பாஷையிலே பேசுறானுங்க. ஸோ ரிலீஸ் ஆகும்போது தெரியும் வருஷத்துக்கு இருபத்தாறு எபிசோடா இல்லை இருபத்தி இருபத்தாறு எபிசோட டிவைட் பண்ணி டிவைட் பண்ணி போறானுங்களா வருஷம் வருஷமா அப்படின்னு. இப்போதான் இப்போ வந்து இந்த ஸ்டார்டிங் ஜான்வரி தான் மங்கா முடிக்க போறானுங்க சொல்லிட்டு பேசினேன் நான். அடுத்த வருஷம் ஜான்வரியே வந்துருச்சுடா, இன்னும் போயிருக்குதுடா அந்த ஒன் பீஸ். அட போடா, இவனுங்க அப்டேட் கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு முடிக்கிற மாதிரி முடியும் கிட்ட கிட்டே போயிட்டு அப்படியே திரும்ப தூரம் வந்துடுறானுங்க. எனவே இப்போதைக்கு வந்து ஒன் பீஸ் அடுத்த வருஷத்துக்கு மொத்தம் இருபத்தாறு எபிசோடு மேக்ஸிமம் ரிலீஸ் பண்ணுவோம் அப்படின்னு பேசியிருக்கானுங்க.
ஸோ அதையும் கோர் அப்படின்னு சொல்லிருக்கானுங்க. ஸோ கோராக இருக்கிறதுனால இருபத்தாறு எபிசோடு முதல்ல ஒரு பத்து பத்து எபிசோடு ரிலீஸ் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ கைஸ் வழக்கம் போல நான் உங்ககிட்ட சொல்கிறதா காத்திருப்போம். ஸோ அதுக்கப்புறம் வழக்கம் போல சோலோ லெவலிங், சோலோ லெவலிங் படம் இப்போ வரப்போகுது அப்படின்னு மாதிரி ஏதாவது துடிச்சுன்னு இருந்தோம். Because நானுமே துடிச்சுன்னு தான் இருந்தேன். ஸோ மேபி அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரும் அப்படின்ற மாதிரி பேசி வச்சிருந்தோம். பட் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இல்லைன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு அப்படின்னு போயிட்டானுங்க. ஸோ நம்ம அப்படி பார்க்கும்போது மேபி வந்து இந்த வருஷத்தோட எண்டு, அதாவது சாரி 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 ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வருஷத்தோட எண்டு இல்லை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஸ்டார்டிங்ல வரதுக்கு சான்ஸ் இருக்கு. ஸோ எனிவே வந்து சோலோ லெவலிங் ஃபேன்ஸுகளுக்கு கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட்டாக தான் இருக்கும். ஸோ கொஞ்சம் தாக்கு பிடிச்சிட்டு இருங்க. அதுவும் படம் ரிலீஸ் பண்றாங்களா, சீசன் ரிலீஸ் பண்ணல, அதுவும் படம் தான் ரிலீஸ் பண்றானுங்களாம். ஸோ படமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரிலீஸ் பண்ணானுங்க அப்படின்னா அதோட நாலஞ்சு மாசம் கழிச்சு தான் season two sorry season three release பண்ணுவானுங்க. ஸோ அருமைடா, ஆனால் சூப்பராக இருக்கும் போது. எனிவே கைஸே அது வந்து நான் சோலோ லெவலிங் மேலே அவ்வளோ வந்து ஹைட்டெல்லாம் இல்லை, ஏதோ வந்தா பார்ப்பேன் அப்படின்னு மாதிரி தான் நான் இருக்கிறேன். ஸோ யாராச்சும் நருட்டோ ஒன் பீஸ் அளவுக்கு சோலோ லெவலிங் மேலே பிரியமா இருந்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு சொல்றது என்ன அப்படின்னு கேட்டால் வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க, வேற வழி இல்லை. ஸோ அதுக்கப்புறம் டண்டா டான்ஸ் ஸோ டண்டா அனிமையோட சீசன் த்ரீ அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணிட்டானுங்க. ஸோ அனௌன்ஸ் பண்ணதுனால மேபி அடுத்த வருஷத்தோட ஜூன் ஜூலை ஆகஸ்ட்ல வந்து டண்டானோட சீசன் த்ரீ நம்ம பார்ப்போம் அப்படின்னு நம்புறேன். பட் நம்ம என்ன தான் நம்மளாலுமே வந்து அஃபிஷியலாக வந்து அவனு பக்கம் இருந்து எந்த ஒரு டேட்டுமே ரிலீஸ் பண்ணல அப்படின்றத நிகழ்ச்சித்தனமான உண்மை. பட் என்ன பொறுத்த வரையுமே வந்து அவனோட அஃபிஷியல் ரொம்ப பிடிக்கும்டா. ஸோ வந்து எல்லாத்தையும் சீக்கிரமா சொல்லுவானுங்க, யாராவது கரெக்டாக சொல்லுவானுங்க. ஸோ மேபி ஜனவரி முடிவுக்குள்ளே வந்து அவனுக்கு ரிலீஸ் டேட் ரிலீஸ் பண்ணுவானுங்க அப்படின்னு நானுமே நம்புறேன். ஸோ எனக்கு தெரிஞ்சு மே ஜூன்ல வரும் அப்படின்னு நம்புறேன். ஸ்டில் எனிவே கைஸ் டண்டானோட சீசன் த்ரீ அஃபிஷியல் அனௌன்ஸ் பண்ணிட்டானுங்க. ஸோ அது எப்படி வரப்போகுது அப்படின்றத நம்ம வந்து அடுத்த வருஷம் தான் பார்க்கணும், ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் வந்து மக்காட்டோ ஷிங்கை எழுதுனா மூணு அமேசிங்கான மூவிஸான Suzume, Voice of Distant Star, the Garden of Words அப்படின்ற மாதிரி மொத்தம் மூணு படம் ரிலீஸ் ஆக போகுது. கிரன்ச்சோட இப்போ அவைலபிளாக இருக்காமா. ஸோ நீங்க பார்க்கும்போது மூணு படமும் இருக்கும். மேபி இல்லை அப்படின்னா விபிஎன் யூஸ் பண்ணி பாருங்க. பட் எனிவே மூணுமே அமேசிங்கான மூவிஸ் உள்ள இருக்கு, பாருங்க. உடனே தமிழ் டப்புல கேட்காதீங்க, தமிழ் டப்புலாம் கிடையாது. நீங்க ஜாப்பனீஸ் ஆர் இங்கிலீஷ்ல பார்க்குற மாதிரி தான் இருக்கும். ஸோ மூணுமே நல்ல மூவிஸ், நல்ல ஒரு அமேசிங்கான மூவிஸ் தான். ஸோ நிறைய பேர் சூசுமே பார்த்துருப்பீங்க. பட் இருக்கிற ரெண்டு மூணு thing Distant Star, the Words of Garden of வேர்ட்ஸையும் பார்த்துருக்க மாட்டீங்க. பார்க்காதவங்க பார்த்துட்டு வாங்க மக்களே. ஸோ அதுக்கப்புறம் வந்து ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால் நம்ம இந்தியாவோட ஃபிலிம் இண்டஸ்ட்ரிக்கு நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லலாம். அது என்ன அப்படின்னு கேட்டால் ஒன் பீஸோட ஆங்க் இருக்குல்ல, ஸோ அந்த கேரக்டருக்கு வந்து நம்ம சரதா கபூர் சார்ந்தவன் இந்தியாவை சேர்ந்தவங்க வந்து செலக்ட் ஆயிருக்காங்க. ஸோ அந்த ஒரு விஷயம் வந்து நல்ல விஷயமே நான் சொல்லுவேன். ஸோ இதுவரை லைவ் ஆக்ஷனை பார்க்காத அவங்க சீசன் டூ வந்துட்டு லைவ் ஆக்ஷனை பார்த்துருவோம்டா. ஸோ எனிவே சீசன் டூ லூஃபிக்காக பார்ப்பனா சோரோக்காக பார்ப்பனான்னு தெரியல. பட் கன்ஃபார்மா சரதா கபூருக்காக நான் பார்த்துருவேன். ஸோ கைஸே நான் சும்மா சொன்னா அதெல்லாம் வச்சு எதுவும் பண்ணாதீங்க. ஸோ சரதா கபூர் அப்படின்றவங்க அங்குக்குள்ள வந்து நடிக்க போறாங்க கிடையாது. கேரக்டரோட பேர் கூட அசிங்கமா வந்து நான் சொன்னா ஸ்ட்ரைக் வச்சு விட்டுருவான்டா. ஸோ பார்ப்போம் எப்படி தான் அந்த லைவ் ஆக்ஷன் எப்படி இருக்க போகுது, அவங்க அவங்க நடிப்பு எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு, ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் வந்து my hero academy vigilance அப்படின்ற மாதிரி அனிமே வந்து ஏற்கனவே ரிலீஸ் பண்றானுங்க. ஸோ அதே அனிமே வந்து அடுத்த சீசனை வந்து வர ஜனவரி அஞ்சாம் தேதி ரிலீஸ் பண்றானுங்க. அடுத்த வருஷம் தான் பீக்ல இருக்கு நினைக்கிறேன். டி மாஸ்டர் படம் வரும், டி ஜே ஜே வரப்போகுது, புருட்டோ வர வரப்போகுது. ஸோ அடுத்த வருஷம் பங்கமா இருக்கும் அப்படின்னு நானுமே நம்புறேன். ஸோ இந்த அனிமோட சீசன் டூ வந்து ஃபிஃப்த் ஜனவரி அப்படின்னு சொல்லிருக்கானுங்க. ஸோ அப்படின்னு பார்க்கும்போது J J K, Fire Force, My Hero Academia, Vigilance, so இந்த மூணு அனிமேக்கு தான் வந்து ஜனவரி மாசத்துக்கான போட்டிகள் இருக்கும் அப்படின்னு நானுமே நம்புறேன். இப்படி எல்லாம் பேசும்போது தான் வந்து வந்த மூணு அனிமே நக்கின்னு போக வந்து வேற ஏதாவது அனிமே வந்து அடுத்த புடிச்சு போயிடுவான். மே ஜூன்ல அதான் நடந்தது. எனவே வந்து நானுமே வந்து கைஜு பங்கமாக இருக்குமா, டண்டனு பங்கமாக இருக்குமா, யாருக்கு வந்து அந்த அவார்டு தர போகிறாங்க அப்படின்ற மாதிரி பிளான்லாம் இருந்தேன். ஆனால் அந்த மாதத்தோட டாப்பு எங்கேயோ இருந்து வந்தால் டாக்கோபி அடிச்சுட்டு போயிட்டான். ஆனால் நான் சத்தியமாக சொல்கிறேன், டாக்கோப்பியோட ஆறு எபிசோட டண்டனோட ரெண்டு சீசனை கேட்டால் நான் டாக்கோப்பி சூஸ் பண்ணிட்டு போயினே இருப்பேன். அதுவும் ஜாப்பனீஸ்லாம் வச்சு அப்படியே ஒரு மாதிரி பிதிர்ட்டானுங்க. அது அது ஒரு டார்க் அனிமே, அது வந்து அது வேற மாதிரி இருக்கு அந்த அனிமே. பட் அதனால வந்து குழந்தைங்க பார்க்காதீங்க, மனம் வந்து வீக்கறணும் பார்க்காதீங்க, தயவு செஞ்சு பார்க்காதீங்கடா, ரொம்ப வந்து ஒரு மாதிரி இருக்குது அந்த anime. So anyway guys, my hero academia வெஜிலிஸ் அப்படின்ற அனிமே வந்து அஞ்சாவது ரிலீஸ் பண்றாங்க. ஸோ பார்த்துட்டு எப்படி இருக்கு அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க, ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் இந்த ரெண்டு லைவ் ஆக்ஷன் வரப்போகுது. சக்கமோட டேஸ் சொல்லிட்டு ஒரு லைவ் ஆக்ஷன், லிங்க் கிளிக் அப்படின்ற மாதிரி அந்த அனிமோட லைவ் ஆக்ஷன் சொல்லிட்டு ரெண்டு லைவ் ஆக்ஷன் வரப்போகுது அடுத்த வருஷத்துலயே. பட் சக்கமோட டேஸ் மட்டும் வந்து பார்ட் ஒன் பார்ட் டூ சொல்லிட்டு ரெண்டா டிவைட் பண்றானுங்க. ஸோ அப்படி டிவைட் பண்ற பார்ட் டூ வந்து நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்கு போகுது அப்படின்னு சொல்லிருக்கானுங்கப்பா. ஸோ எனிவே வீடியோ லென்த்தா போகுது. ஸோ லிங்க் கிளிக்கு அப்புறம் சக்கமோட டேஸ் ரெண்டு அனிமே வந்து லைவ் ஆக்ஷன் வரப்போகுது. அந்த லைவ் ஆக்ஷன் அடுத்த வருஷத்துல வரப்போகுது அப்படின்றத குறிப்பிடத்தக்கது, ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் லாஸ்ட் த எர்ஜிரேட்டி ஆண்ட்ராய்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அனிமே வரப்போகுது. இது பார்க்க லைட்டாக டாய் அண்ட் ரொமான்ஸ் மாதிரி இருக்கு. மேபி டாயா இருந்துச்சு அப்படின்னா நம்மளோட செகண்ட் சேனல்ல பத்தி கன்ஃபார்மா அதை பத்தி பேசுவோம் பேசுவோம் இல்ல எக்ஸ்பிளைனே பண்ணுவோம். ஸோ எனிவே இந்த இந்த அனிமேக்கு வந்து நான் காத்துனேன், அந்த மிஸ்டர் லூசி சேனல்ல காத்துனுங்கிறான், ஓகேவா? ஸோ வந்துச்சுன்னா அதை பத்தி சின்ன ரிவ்யூ மட்டும் நான் இந்த சேனல்ல முடிஞ்சா போட பாக்குறேன்டா. ஸோ அதுக்கப்புறம் வந்து நருட்டோ தான் வந்து டாப் ரெவன்யூ அனிமே அப்படின்னு சொல்லிட்டு ஜப்பான்ல இந்த வருஷத்துக்கு அனிமே அப்படின்னு சொல்லிருக்கானுங்கப்பா. ஸோ அதுவும் ப்ராட்காஸ்ட்ல வந்து டாப் ரேட் அனிமேனா டாப் இயர்னிங் அனிமே அப்படின்னு சொல்லிருக்கானுங்க நருட்டோவை. ஸோ ஒரு அனிமே முடிஞ்சு போய் பத்து வருஷம் ஆனாலுமே அந்த அனிமே இப்போது வரையும் டாப் ரேட்ல இருக்கிறதெல்லாம் பெரிய விஷயம். ஸோ அந்த விஷயத்தை இப்போ இருக்கிற ஒன் பீஸ் ப்ளீச்சாலையும் பண்ண முடியல அப்படின்றதும் குறிப்பிடத்தக்கது தான். உடனே ஏன்டா சோழன் பத்தி பேசுறா, மயூர் கடை பத்தி பேசுறா, ஏன்டா ஒயின் பிரேக் என்ன வந்துச்சு அதை பத்தி பேசுறா அப்படின்னு பேசக்கூடாது. ஸோ நருட்டோக்கு ரெண்டு அனிமே காம்படிஷன் தான் கன்ஃபார்மா ப்ளீச் அண்ட் ஒன் பீஸ் மட்டும் தான். மற்ற எந்த அனிமே வந்து தகுதியே கிடையாது நான் சொல்லுவேன். ஸோ வந்து காடுக்கு அடுத்த லெவல் இருக்க மூணு அனிமே இந்த மூணு அனிமே தான். ஸோ இந்த மூணு அனிமேக்கு சண்டைனா இந்த மூணு அனிமேக்கு தான், ஓகேவா? ஸோ எனிவே வந்து நருட்டோ வந்து top rating anime, top revenue anime அப்படின்னு சொல்லிட்டு இந்த வருஷத்துல குறிப்பிடத்தக்கது ப்ராட்காஸ்ட்ல. ஸோ நருட்டோ ஃபேனுக்கு ஆசை தான் இருக்கும் ஒன் பீஸ் முடியும். ஒன் பீஸ் முடிஞ்சிச்சுன்னா ஒன் பீஸ் சூப்பராக இருக்கும் நம்புறேன். ஸோ எனக்குமே வந்து ஒன் பீஸ் வரணும் தான் ஆசை. பட் நருட்டோ ஒன் பீஸ் எல்லாம் முன்னாடி அடிச்சுப்பானுங்க. ஸோ அது மாதிரிலாம் அடிச்சிக்கும் போது இப்போ பேசுறானுங்களா, சோழலிங்கெல்லாம் சூப்பராக இருக்கு, ஜே ஜெகதனா சூப்பராக இருக்கு, டி மாஸ் எல்லாம் சூப்பராக இருக்கு சொல்லி அடிச்சுக்கிறானுங்களா. ஸோ அது மாதிரிலாம் பேசும்போது வந்து அப்போ அடிச்ச நருட்டோ ஒன் பீஸ் ஃபேன்ஸ்லேயே வந்து பிக் த்ரீ தான் சூப்பர் அப்படின்ற மாதிரி ஒத்துக்க ஆரம்பிச்சிட்டானுங்க. ஸோ எனிவே எல்லாமே அனிமே தான், எல்லாமே எமோஷன்ஸ் தான், எல்லாமே என்டர்டைன்மெண்ட் தான். ஸோ பாருங்க, எல்லாத்தையும் கற்றுக்கோங்க. ஸோ நம்ம படத்தில் மட்டும் தான் ஹீரோ இருப்பார், ஹீரோ லவ் இருக்கும், அப்புறம் லவ் கடைசியாக சண்டை போடுவார், கடைசியாக வெளில வருவான், வெளில சண்டை பிடிச்சிருவாரு, படம் முடிஞ்சிடும் அப்படின்ற மாதிரி இருக்கும். பட் அனிமேல அப்படி கிடையவே கிடையாது. பொஸ்க்குன்னு வந்து ஹீரோ கூட சுத்து போயிடுவாரு அனிமேல. ஸோ இது மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் அனிமேல இருக்கு. ஸோ எனிவே கைஸ், எல்லா அனிமே ட்ரை பண்ணி பாருங்க, எல்லா அனிமே உலகத்திலையும் வாழ்ந்துட்டு வாங்க, ஓகேவா? ஸோ அதையும் முக்கியமா ஒன் பீஸ் அண்ட் ப்ளீச் உலகத்தில் வாழாம வந்துடாதீங்க. நருட்டோ நான் சொல்லல, because இங்க இருக்கிற எல்லாரும் நருட்டோ தெரியும். பட் ப்ளீச் ஒன் பீஸ் யாரும் பார்க்க மாட்டீங்க. ஸோ பார்த்துட்டு வாங்க, ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் வந்து காட்ஜில்லா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அனிமே சொல்லிருக்கானுங்கப்பா. ஸோ முடிஞ்ச அந்த அனிமேக்கு தனியாக பத்தி பேச ட்ரை பண்றேன். ஸோ காட்ஜில்லா வச்சு ஒரு அனிமே அனௌன்ஸ் பண்றாங்க அப்படின்னும் போது மேபி வந்து காட்ஜில்லா ஹீரோ காட்டுவாங்களா, இல்லை காட்ஜில்லா மாதிரி பவர் வருமானு தெரியல. காட்ஜில்லா மாதிரி பவர் வராது, மேபி காட்ஜில்லா ஒரு வில்லனா இருக்கும். ஸோ இப்போ வந்து கைஜுல முடிக்கிறாங்களா, I think பெரிய பெரிய வந்து டிராகன் இல்லை, அதான் பெரிய பெரிய ஜந்துக்கெல்லாம் சாவடிக்கிறானுங்களே. ஸோ அதே மாதிரி மேபி வந்து இதுலேயும் காட்ஜில்லா அதான் இதாக பண்ண சான்ஸ் இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ இதுக்கப்புறம் என்னால் பேசவே முடியல, வாயில ரொம்ப திக்க ஆரம்பிக்குது. இருபது நிமிஷம் இருபது நிமிஷம் மேலேயே போயின்னு இருக்கு இப்போ அஃபிஷியலாக பேசினுக்கும் போது. ஸோ இதுக்கப்புறம் கொஞ்சம் தேவையில்லாத கட் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஸோ கைஸ் இனி ஒன்று மட்டும் புரிஞ்சுக்கோங்க, காஜிலா பண்ண மாதிரி அனிமே வரப்போதாமா. ஸ்டில் டேட்டை பற்றி எதுவுமே ரிலீஸ் பண்ணல, பட் அனௌன்ஸ் பண்ண பண்ணிருக்கானுங்க. ஸோ நானும் இந்த அனிமே எப்படி தான் இருக்க போது சொல்லி காத்துனுக்கிறேன். ஸோ காத்துன்னு இருக்கிறது ஒர்த்தா இருக்குமா அப்படின்றதெல்லாம் விரைவில் தான் பார்க்கணும்டா. ஸோ எனிவே இது மட்டும் தான் இந்த வாரத்துக்கான கொஞ்சம் அப்டேட் வீடியோ. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு மாதம் வீடியோ போடல. ஸோ அதில் இருக்க முக்கியமான அப்டேட்ஸ் எல்லாம் எடுத்து வந்து பேசியிருக்கேன், லைக் ஜேஜேகே டி மாஸ்டர் எல்லாமே. ஸோ அதனால வீடியோ லென்த்தாக போயிடுச்சான்னு தெரியல. இதுக்கப்புறம் லென்த்தாக போடுறேன் அப்படின்னா நீங்கள் வந்து முன்னு போயிடுவீங்க எனக்கு தெரியும். ஸோ கைஸ் மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. எனக்கு தொண்டை பிடிக்குது, நானும் போயிட்டு போய் சாப்பிட்டு போய் தூங்குற வேலையை பார்க்குறேன்டா அப்பா. ஸோ எனவே இப்போ காலேஜ் நிறைய பேர் வந்திருப்பீங்க, நிறைய பேர் ஸ்கூல்ல வந்திருப்பீங்க. நீங்களும் சாப்பிட்டு போய் ரெஸ்ட் எடுத்து படிக்கிற வேலையை பாருங்கப்பா. ஸோ அப்புறம் நான் உடகேர்ஸ் கடை சத்தலாமா?